தெளிவா தெரியும், இது தேவனுக்கு பிரியம்தான், இது பிரியமில்லை என்பதை அறிந்து கொள்ள முடியும். வேதவசனத்தின் வெளிச்சத்துல பார்த்தா கூட தேவனுக்கு பிரியமானது என்னது என்பதை அறிய முடியும். நீங்க அதுக்காக ஒரு விண்ணப்பம் பண்ணணும், அதுக்கான ஒரு சோதித்து பார்க்கணும். தேவன் அதை பார்த்து கரெக்டா உங்களை நடத்துவார். நிறைய தப்பு பண்ணதுனால நிறைய பிரச்சனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல வாழ்க்கையில, கண்ணீர், அவங்க சொன்னாங்கன்னு செஞ்சிட்டேன், இவங்க சொன்னாங்கன்னு செஞ்சிட்டேன். கர்த்தர் சொன்னாரு கேட்டீங்களா? கர்த்தர் என்ன சொல்றாருன்னு கவனிச்சிங்களா? கேட்கல. அப்ப அதனால இன்னைக்கு கண்ணீர், வேதனை, நஷ்டம், அவமானத்துக்கு நிக்கிறீங்களா? இனிமையாவது ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத செய்துட்டா மன்னிச்சிருங்க, இன்னும் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கைட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அழகாய் ஆண்டவர் நடத்துவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே உமக்கு பிரியமானதை நான் சோதித்து பார்த்து அறிந்து அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமென்.